ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எசன்ஸ் தோசை வீட்டிலே ரொம்ப சிம்பிளாக சூப்பராக டேஸ்டியாக எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். நம்ம சேலமில் எசன்ஸ் தோசைனாலே ஸ்பெஷல் தாங்க. அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். 3 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ஹாஃப் டீஸ்பூன் கசகசா, 5 ஸ்பூன் பொட்டுக்கடலை, சோம்பு 1 ஸ்பூன், 2 ஸ்டாரு, பட்டை லவங்கம், கொஞ்சமாக கல்பாசி, அதில் பூண்டு 4, இது எல்லாமே எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தில் தக்காளி, வெங்காயம், ஒரு கொஞ்சமாக புதினா, அரை மூடி அளவுக்கு தேங்காய், இதெல்லாம் ஒன்று சேர்த்து நம்ம அரைக்கணும். இதை ஃபஸ்ட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு இரும்பு கடாயில் தான் எசன்ஸ் தோசை பண்ணும்போது தான் அந்த டேஸ்ட் கரெக்டாக கிடைக்கும். நம்ம அதனால் இரும்பு கடாயை வச்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் சூடான உடனே நம்ம பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று கட் பண்ணோம்ல, அதை எடுத்து இதில் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா பொன்னிறமாகிற வரையும் வதக்கிக்கோங்க. இது ஒரு பக்கம் வெந்துட்டுருக்கட்டும். நம்ம எடுத்து வச்சுருக்கிறத அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ எல்லாமே ஒன்று சேர்த்து அரைச்சாச்சு. பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக அரைச்சிடக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சோம்ல, அதை சேர்த்து அதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கிக்கலாம். இதில் நம்ம புதினா எடுத்து வச்சுருக்கிறதையும் நல்லா சேர்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான அந்த புதினா சேர்த்தும் போது அந்த ஃப்ளேவர் பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதுலேயே கொஞ்சமாக காரத்துக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான் சேர்த்துருக்கேன். அதுலேயே கொஞ்சோண்டு மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை வணக்கி விடுங்க. இதெல்லாம் பச்சை வாசம் போகிற வரையும் வணக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஒரு கொதி வரட்டும். நல்லா பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கொதி வருது. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த விழுதையும் எடுத்து இதோட சேர்த்துக்கோங்க. அந்த அரைச்சி வச்ச மசாலா ஃபுல்லாக எடுத்து இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம அந்த மிக்சி ஜார்லேயே தண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து இதில் ஊற்றிடலாம். அப்போவும் நமக்கு பார்த்திங்கன்னா இது ரொம்ப திக்காக தான் இருக்கும். நல்லா ஒரு தடவை கலந்து விடுங்க. கலந்து விட்டோன்னே கொஞ்சமாக தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கல் உப்பு தான் இன்றைக்கி சேர்த்துக்கிறேன். பாருங்கள், தேவையான அளவுக்கு மட்டும் சேர்த்துங்க. சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து விடலாம். இப்போ நம்ம இன்னொரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துறோம். அப்போ தான் இந்த சால்னா நல்லா தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கொதி வந்து அதை சுண்டுனதுக்கு அப்புறமா தான் அந்த எசன்ஸ் நமக்கு பர்ஃபெக்டாக கிடைக்கும். அதனால் இன்னொரு டம்ளர் தண்ணி சேர்த்து அதையும் நல்லா கலந்து விடலாம்.
இந்த அளவுக்கு நல்லா கொதி வரணுங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷமாவது நல்லா அதை ஃபுல்லாக அந்த தண்ணி ஃபுல்லாக வற்றி வந்தால் தான் அந்த டேஸ்ட் வந்து பர்ஃபெக்டாக நமக்கு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருக்கணும். ஆனால் ஏன்னா நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துருக்கோம்ல, அது வந்து கெட்டியாயிரும். அதனால் கைவிடாமல் கிளறிக்கிட்டே இருங்க. நல்லா திக்காகிற வரையும் நம்ம கைவிடாமல் கிளறிட்டே இருக்கணும். இன்னும் ஒரு 5 மினிட்ஸ் இருக்கணும் இதை. அப்போ தான் நல்லா திக்காகும். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்கானதுக்கப்புறமா கொஞ்சம் இதுக்கு தண்ணியாக இருக்கையிலே ஆஃப் பண்ணுங்கள். அப்போவே கெட்டியாயிரும் நமக்கு. நம்ம ஒரு தோசைக்கல் போட்டு தோசை ஊற்றிட்டு தோசை நல்லா எண்ணெய் கொஞ்சம் இதுக்கு வந்து தோசைக்கு விடுங்க. அப்போ தான் முருகலாக இருந்தால் தான் அந்த தோசை சாப்பிடும் போது அந்த எசன்ஸ் தோசை வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த அளவுக்கு வெந்த உடனே தோசைக்கு மேலே வச்சு சாப்பிடும் போது சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க எசன்ஸ் தோசை. உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அவ்வளோ இந்த எசன்ஸை வந்து நம்ம எடுத்து ஃபுல்லாக தோசை ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் நமக்கு அந்த தோசை சாப்பிடும்போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு essence dosa, hotel style essence dosa ready ஆயிடுச்சு. இது ரொம்ப பர்ஃபெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.